வணக்கம் வியூவர்ஸ், வாழ்த்துக்களுடன் உங்களில் ஒருவரான Santhi's food kitchen. இன்றைக்கி தூதுவேலை கீரை நான் ஏற்கனவே காமிச்சிருக்கேன். தூதுவேலை கீரை இப்போ மருந்து சாதம் செய்யும்போது அது முள்ளெல்லாம் எடுத்துகிட்டு வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்கேன், கட் பண்ணி வச்சுருக்கேன். அதுக்கு தேவையான ஒரு அஞ்சாறு பல்லு பூண்டு, பத்து பல் சின்ன வெங்காயம், ஒரு ரெண்டு தக்காளி எடுத்திருக்கேன். கூடவே நம்ம ஜாரில் வந்து மிளகு ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், சீரகம் ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம், மஞ்சப்பொடி ஒரு ஸ்பூன் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இந்த பூண்டும் வெங்காயமும் அதில் சேர்த்துக்கலாம். தேவையான உப்பு சேர்த்துக்கலாங்க. கொதி வரட்டும். பூண்டு, வெங்காயம், தக்காளி, மிளகு, சீரகம், மஞ்சப்பொடி, உப்பு தேவையான அளவுக்கு நான் இப்போ அஞ்சு டம்ளர் வச்சு சேர்த்துக்கோங்க. இது நல்லா கொதி வந்த உடனே நம்ம கீரையை சேர்த்துடலாம். கொதி வந்துடுச்சுங்க. வெங்காயம் தக்காளியும் பச்சை வாசனை போயிடுச்சு. இப்போது நம்ம கீரையை சேர்த்துக்கலாம். இது தூது வேலை கீரை. இது சளிக்கு ரொம்ப நல்லது. வெந்து வரட்டும். இப்போ நம்ம கார்ன்ஃப்ளவர் மாவு கரைச்சி இந்த ரெஸ்டாரண்ட் ஸ்டைலில் வரும் இது. அவ்வளோ. ஒரு கொதி விட்டு இறக்கிடலாம்.
இந்த கார்ன்ஃப்ளவர் மாவு வந்து இதுக்காக சேர்க்குறீங்களா, நம்ம வீடியோக்காக சேர்க்குறீங்களா, இல்லை வந்து
உடம்புக்கு நல்லது தான், சோள மாவு தான் அது.
நல்லது தான். ஆஹா.
சூப்பராக ரெடி வந்துருச்சு பாருங்கள் சூப்பு. இப்போ நம்ம நல்ல வாசனையாக இருக்குங்க. இந்த இலைக்குன்னு எந்த வாசனையும் இல்லை, இந்த மிளகு ஜீரகம் பூண்டு தான் நல்ல வாசனையாக இருக்குது. வாங்க, சளிக்கெல்லாம் ரொம்ப நல்லது இது. பாருங்க, சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. உடம்புக்கு ரொம்ப நல்லது. தூது வேலையின் பலன்கள் என்னன்னு நீங்கள் பாருங்கள், யூடியூப்பில் கூட தெரியும். வாங்க, ஹெல்த்தியான சுவையான சூப்பரான சூப்போட நம்ம வந்து வெத்தலை வள்ளிக்கிழங்கு சிக்ஸ்டி ஃபைவ் மாதிரி பண்ணியிருக்கேன். அது நல்லா சாஃப்டாக இருக்குது பாருங்கள். அதோட சாப்பிட்லாம் நம்ம, நல்லாயிருக்கும் இதோட சாப்பிட்றதுக்கு. நீங்களும் இந்த மாதிரி செஞ்சு பாருங்கள். ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள்.